முதல்வர், துணை முதல்வர் குறித்து கடும் விமர்சனம் முன்வைத்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் திமுக மறைமுக கூட்டணி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
அண்ணா திமுகவில் 50 ஆண்டு காலம் இந்த கட்சியில இருந்து பணியாற்றிவேன். பல்வேறு நிலையிலே இருந்து பல்வேறு பொறுப்புகளை பெற்று பணியாற்றியவன். நான் உங்கள் வழியிலே நான் வரவில்லை. ஒரு விவசாயி, ஒரு கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு வந்து, மாவட்ட பொறுப்பு வந்து, மாநில பொறுப்பு வந்து இன்றைக்கு உங்கள் முன் பேசுகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் கொடுத்தீர்கள். திரு கருணாநிதி முதலமைச்சர், பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ திரு உதயநிதி, திரு கருணாநிதி பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் துணை முதலமைச்சர். எந்த தகுதியின் அடிப்படையிலே உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கப்பட்டது? இல்லை என்ன திமுக உழைத்து விட்டீர்கள்? எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றீர்கள்? எவ்வளவு பேர் உங்களுடைய கட்சியிலே இரவென்றும் பகலென்றும் பாராமல் அந்த கட்சிக்காக உழைத்து அந்த கட்சியை வளர்த்திருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? திரு கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் உண்டு, பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க முயற்சிக்கிறான். நான் ஒன்றும் வைக்க முயற்சிக்கலை, நீங்க தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மறைமுக கூட்டணி நீங்க தான் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
புதுச்சேரியில் பாஜக ஆட்சி அமைந்ததிலிருந்து அரசுக்கு சொந்தமான இடங்கள் கூட்டு கொள்ளை மூலம் விஞ்ஞான ரீதியில் விற்பனை செய்யப்படுவதாக அம்மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் விவசாயிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்கான இடங்கள் வெளிமாநில தொழிலதிபர்களுக்கு தாரை வார்க்கப்படுவதாகவும் குற்றப்பின்னணி உள்ளவர்களை புதுச்சேரிக்கு பாஜக கொண்டு வந்து ரங்கசாமிக்கு எதிராக ஆட்சி அமைக்க பார்க்கிறார்கள் என்றும் பாஜகவால் ரங்கசாமி அரசுக்கு ஆபத்து எனவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.